ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நம சரசே நம சரசஸ்பதயே நம சகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோ திவே நம பிருதிவ்யே நமஹ. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். lalitha sahasranamam சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். 944வது நாமாவளி வஜ்ரிணின்னு சொல்றோம்.
வ்யோமகேஶீ விமானஸ்தா வஜ்ரிணீ வாமகேஶ்வரீ.
வஜ்ரம்ங்கிறது ஒரு ஆயுதம். இந்த ஆயுதம் ஒரு முனிவருடைய முதுகெலும்பு அப்படின்னு சொல்றா. ஒரு முனிவருடைய முதுகெலும்பை ஆயுதமா பயன்படுத்தினால் தன்னுடைய ஆத்மாவே அதுக்கு பரித்தியாகம் பண்ணி அந்த வஜ்ராயுதத்துல அந்த முனிவருடைய ஆற்றல் இருக்கு. தானே அந்த எலும்பு கூடா மாறி இருக்கா. அதுதான் அஸ்தி. இறந்த பின்னும் இருப்பதனால் அஸ்தி. இது ஒரு ஆயுதம். இது இந்திரனுடைய சிறப்பு ஆயுதமாக சொல்லப்படுகிறது. ஆயுதம்ங்கிறது 50க்கும் மேற்பட்ட ஆயுதம் இருக்கு. அதுல குறிப்பா தசாயுத பூஜை அப்படிங்கிறது சிறப்பாக சொல்லப்பட்டிருக்கிறது ஆகமங்கள்ல, தாந்திரிக முறைகள்ல. இந்த ஆயுதங்களுக்கு சிறப்பு பூஜனைகள்லாம் செய்வாங்க. வஜ்ரம், சக்தி, தண்டம், கட்கம், பாசம், அங்குசம், கதம், கதை அப்படின்னு சொல்லி ஒரு 10 ஆயுதம் இருக்கு. அந்த ஆயுதத்துல கிழக்கு நோக்கி வச்சு இந்த வஜ்ராயுதத்தை பூஜை பண்ணுவா. இந்த ஆயுதத்துல ஒரு தேவி இருக்கா, வஜ்ரிணி தேவின்னு அவளுக்கு பேரு. சரி, இந்த வஜ்ரிணி தேவிய இது எப்படின்னு கேட்டீங்கன்னா 3 முக்கோணம் மாதிரி இருக்கும் இந்த வடிவம், இந்த வஜ்ராயுதம். இப்போ முருகன் கையில 2 விதமான வேல் சாத்திருப்பா. ஓரிலை வேல், இந்த வஜ்ர வேல், அதுதான் வஜ்ரவேல்னு பேர். 3 முக்கோணம் மாதிரி இருக்கும். அடிக்கடிக்கு 3 முக்கோணத்தை வச்சா எப்படி இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். 3 சக்திகளே அது குறிக்கக்கூடியது. ரெண்டாவது வஜ்ரிணின்னா இந்திரனுக்கு வஜ்ராயுதம், அவனுடைய சிறப்பு ஆயுதம் அது. அந்த ஆயுதத்தை வேற யாரும் பயன்படுத்த முடியாது. முருகனுடைய சிறப்பு ஆயுதம் எது அப்படின்னு கேட்டா வேல். அந்த வேல் சிறப்பு, அவனுக்கென்று சிறப்பான ஆயுதம். அது மாதிரி கோதண்டபாணி அப்படின்னு, சார்ங்கபாணி, பினாக்கபாணி அப்படின்லாம் ஒவ்வொரு ஆயுதத்தை வச்சு பேரு சுவாமிக்கே.
பாணினா கையில பிடிச்சிட்டு இருக்கிறவர்னு அர்த்தம். அதுதான் அந்த ஆயுதத்தினாலே அவர்கள் சொல்றோம். வில்லுக்கு விஜயன்னு சொல்றோம். கையில எப்பொழுதுமே அந்த காண்டீபம்னு அவன் வச்சிருக்கிற வில்லுக்கு பேரு. அப்ப அந்த வில்லினாலேயே அந்த ஆயுதத்தினாலேயே அவர்கள் புகழ் பெற்றவர்கள். அந்த வகையில பாத்தீங்கன்னா இந்த வஜ்ரிணி அப்படிங்கிறது ஒரு சக்தி, இது இந்திரனுடைய சக்தி. இந்த வஜ்ராயுதத்துக்கு பெரிய கோயில்கள்லாம் இருந்ததா இலக்கியங்கள்ல குறிப்பு இருக்கு. என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம பூம்புகார் திருவெண்காடுன்னு ஒரு தலம், அந்த பூம்புகார் பக்கத்துல கண்ணகி வாழ்ந்த பகுதி, காப்பியத்தினுடைய சிலப்பதிகாரம் தமிழ் காப்பியங்கள்ல மிக முக்கியமான ஒன்று. அந்த சிலப்பதிகாரத்துல சில கோயில்களை கடந்து கண்ணகி போறா அப்படின்னு சொல்றோம். அதுல வஜ்ரக்கோட்டம்னு சொல்றான். வஜ்ரக்கோட்டம்னு கோட்டம்னா கோயில், வஜ்ர ஆயுதத்துக்குன்னே தனியா கோயில் இருந்திருக்கு அந்த காலத்துல. அதை கடந்து அவ போறதா சொல்லப்படுறது. அந்த வஜ்ர கோட்டம் அப்படிங்கிறது வெறும் ஆயுதங்களையே கடவுளாக வழிபாடு செய்திருக்கிறார்கள். இப்ப கூட அந்த தொல்லியல் சார்புல விக்கிரகங்கள்லாம் பார்க்கும்போது தசாயுத விக்கிரகம், கையில தண்டம், வஜ்ரம், சக்தி அப்படின்னு ஆயுதம், சுவாமி கையில இருக்கிற ஆயுதம், அதை கையில பிடிச்சிருக்க மாதிரி இப்போ விக்கிரகங்கள்லாம் கிடைச்சிருக்கு. அதுல என்ன சொல்றோம் அப்படின்னா, அந்த ஆயுதங்கள் ஒண்ணு ஒண்ணுத்துக்கும் ஒவ்வொரு சிறப்பு வழிபாடு. வெறும் ஆயுதத்தையே கடவுளா வழிபாடு பண்றது. இப்ப நம்ம துர்கை அப்படிங்கிறவ ஆயுதத்தை கையில வச்சிருக்கிறவ, அது இல்ல. வஜ்ரினா ஆயுதத்தையே அம்பாளா கும்பிடுறது. கிராம தேவதையெல்லாம் பாத்தீங்கன்னா சிவன் கோயிலுங்கிறது தனி, சிவன் கோயில் பெருமாள் கோயில் இதுல சேர்க்க முடியாது. தனியா கிராம தேவதையில என்ன பண்ணுவான்னா, இப்ப ஐயனார் கோயில், பிடாரி கோயில், காளி கோயில் இதெல்லாம் இருந்ததுன்னா அதுக்கு நேர் ஏத்த மாதிரி ஒரு ஆயுதம் வச்சிருப்பா. வீர கண்டயம் தனித்தனியா சொல்லுவா. அதெல்லாம் அந்தந்த சூலம் தனியா குத்தி வச்சிருப்பா. திரௌபதி கோயில்ல எல்லாம் நேரடியா ஐந்தலை சூலம் இருக்கும். முத்தலை சூலம் வேற, ஐந்தலை சூலம் வேற, இரும்புல பண்ணி தனியா வச்சிருப்பா. அது மாதிரி அங்காள பரமேஸ்வரி அப்படின்னு சொன்னா சென ஆடு குத்துறதுன்னு சொல்லுவா. அதுக்காக தனியா கருவி வச்சிருப்பா சூலம். அந்த சூலம் வேற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இந்த வஜ்ரம்ங்கிறது ஒரு ஆயுதம். இந்த ஆயுதத்தை வச்சிருப்பா. இந்த ஆயுதத்துக்கு பூஜை போடும்போது சுவாமி வந்து குறி சொல்லும். இந்த மாதிரி ஆயுதங்களாக மாத்திரமே மூலஸ்தானத்துல சுவாமி இருந்ததுன்னா அது வந்து குறி சொல்லும். சாமி வந்து ஒரு பாடெல்லாம் பாடி, இதுக்கெல்லாம் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இந்த ஆயுத வழிபாட்டுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த உயிர் பலியிட்டு வழிபடும் வழக்கம் இருந்திருக்கு. இது வந்து வரலாற்று தகவலா சொல்றேன், வேற எந்த நோக்கத்திலையும் இதை புரிஞ்சுக்க வேண்டாம். இந்த மாதிரி வஜ்ர கோயில்கள்ல இந்த உயிர் பலி இடுற வழக்கம் இருந்திருக்கு. அந்த உயிர் பலிகளை கொடுக்கும் போது அந்த சுவாமி பிரத்யட்சமா வரும்பா. யாராவது ஒருத்தருக்கு சுவாமி ஆவேசம் வரும். அந்த ஆவேசம் வந்து அவ என்ன கேட்கிறாளோ அந்த பலனை அது சொல்லும். அது அவ வாழ்க்கையில மிகச் சரியாக துல்லியமாக நடக்கும்.
அதனால வஜ்ரிணின்னு பேர். அதெல்லாம் சரி, இந்த ஆயுதத்தை வந்து எதிரிகளை ஜெயிக்கிறதுக்கு பயன்படுத்திருக்கா. குறிப்பா இந்த வஜ்ரிணிங்கிற ஆயுதத்தினுடைய சிறப்பு என்ன? வெறும் வால் உள்ள ஆயுதம் இருக்கு. திருக்கடையூர்ல வெறும் வெறும் ஈட்டி மாதிரி ஒரு விஷயம் வச்சிருப்பா, குந்தான்னு சொல்லுவோம். திருக்கடையூர் கோயில்ல தான் இருக்கும் பின்னாடி, அதை முனீஸ்வரன் சொல்லுவா. வெறும் ஆயுதம். அந்த மாதிரி இந்த வஜ்ரம் அப்படிங்கிறது கோணம். ஆயுதத்தை வச்சு வழிபாடு பண்ணினா செழிப்பு வரும்னு சொல்றா. இந்திரன்கிறவன் செழிப்பை தருகிறவன். இந்த ஐஸ்வர்யன் தாது பிணை சொல்லுது, செழிப்பை தருகிறவன். இந்த வஜ்ரிணி தேவி உழவர்கள் அனைவர்களாலும் வழிபடத்தக்கவள், வழிபாடு செய்யப்பட்டவள் இந்த வஜ்ரிணி தேவி. எல்லாருக்கும் அந்த கோயில்லாம் இருந்திருக்கு. அப்ப போக போக அந்த வழிபாடுகள் எல்லாம் சமய மாற்றம், கால மாற்றத்தினால குறைவுபட்டிருக்கலாம். ஆனால் வஜ்ரிணி தேவி வழிபாடு தனியாவே இருக்கு. அவளுக்கு வஸ்திரம் கட்டுறதுல இருந்து என்ன நைவேத்தியம் பண்ணணும், என்ன பூஜை பண்ணணும், என்ன மந்திரம் சொல்லணும், என்னென்ன இசைக்கருவிகள் முழங்கினா வருவா, இந்த தாரை தப்பட்டை சங்கு, இன்னும் சொல்லப்போனா இந்த காலில் போடுற ஆணி செருப்பு, அதெல்லாம் ஒவ்வொரு சாமிக்கு ஒரு மாதிரி இருக்கும். அதுல இந்த வஜ்ரிணி தேவிங்கிறது வரும்போது அந்த வஜ்ராயுதத்தை கையில எடுத்துன்னு வரும். இந்த வஜ்ராயுதங்கிறது மிகவும் கூர்மையானது, கையை பட்டாலே கிழிச்சிரும், அந்த அளவுக்கு இருக்கும். ஆனா அதை கையில ஏந்தி வரும். இந்த தேவதை வந்து குறி சொல்லும், மிகச்சரியாக சொல்லும். அதே மாதிரி செழிப்பை தரும். உழவர்கள் அதிகமா நெல் விளைக்கிறான்னு வச்சுக்கோங்களேன், இந்த வஜ்ரிணி வஜ்ர கோட்டத்துக்கு வந்து சாமி கும்பிடுவா. இப்படி கும்பிட்டு அந்த நெல் கதிரை கட்டிட்டு போவா கொத்தா. அப்படி கட்டினா அதிகமா விளையும். அப்ப செழிப்பை தர்றது. இது பெரும்பாலும் கிழக்கு திக்கு தான் இந்த தேவதைக்கு சிறப்பான இடமா இருக்கும். ஊரோட எல்லையில கிழக்கு திசையை நோக்கி இந்த கோயில் அமைஞ்சிருக்கிறதா சொல்றது. அந்த இலக்கியத்துல இந்த குறிப்பு இருக்கு. வஜ்ரக்கோட்டம் அவ்வளவு சிறப்பா இந்த வஜ்ரிணி கோயில் இருக்கிறத சொல்லியிருக்கா. இப்ப வடக்க போக போகவும் சில இடங்கள்ல வெறும் பீடமும் வரும் ஆயுதமும் தான் இருக்கும். அதுவும் தான் இந்த ஆயுத வழிபாடு தான். இந்த ஆயுத வழிபாட்டினுடைய சிறப்பு என்னன்னா, யாரு என்ன கேட்டாலும் அந்த ஆயுதத்தை கும்பிடுறவாளுக்கு தான் அது தர்மமா இருந்தாலும் சரி அதர்மமா இருந்தாலும் சரி, இந்த ஆயுதங்கள்ல சுவாமி வந்தா யார் எதை சொல்றாலோ அதுதான் செய்யும். காமிய பலனை கொடுக்கக்கூடியது. அதனாலதான் இது கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சின்னு வந்தது. சில பேர் ஒருத்தருக்கு ஒருத்தர் விருப்பத்துல அவனை அழிக்கணும்னு இவன் வேண்டிப்பான், இவாளை அழிக்கணும்னு அவ வேண்டிப்பா. அதனால என்ன ஆகும், கெடுதல் செய்யற பொழுது அந்த வழிபாடு குறைஞ்சிரும். பாதிப்பு வரும்போது அந்த தேவதைகளுடைய சக்தி தானா குன்றி போயிடும். அதனால இந்த மாதிரி ஆயுதங்களை வழிபாடு பண்ணினால் அது காமிய பலன். யார் அந்த ஆயுதம் வச்சிருக்கிறவனுக்கு பலனை தரும். அந்த மாதிரி யார் அந்த ஆயுதத்தை தரித்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு அது வெற்றியை தருவது போல இந்த வஜ்ராயுதமும் வெற்றியை தரக்கூடியது. வஜ்ராயுதத்தினுடைய சிறப்பு வெற்றி, அது மாதிரி செழிப்பு, அது மாதிரி ஒரு வழிபாடு இருந்திருக்கு. அந்த வஜ்ராயுதத்தை வழிபாடு செய்து அனைத்திலும் வெற்றி பெற முயல்வோமாக. அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.